Hi friends, welcome to Whitemoon Kitchen. இன்றைக்கி சமையலில் நம்ம சிமிலி செய்ய போகிறோம். அப்படி செஞ்ச சிமிலை குழந்தைங்கிட்ட கொடுத்து பார்ப்போம், எப்படி இருக்குன்னு கேட்போம். எப்படிமா இருக்குது சிமிலி? எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? ஓகே. ஸோ இதை எப்படி செய்யணும் அப்படி, இதற்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து கடலைப்பயிறு மீன்ஸ் வேர்க்கடலை, எள், வெல்லம், கெவுரு மாவு, தண்ணி. ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை நம்ம வறுத்துக்குவோம். ஓரளவுக்கு நல்லா வறுந்துருச்சு. கொஞ்சம் பொன்னிறமானதும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மறுபடியும் எள் போட்டுக்கலாம். எள்ளும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வறுபடுற மாதிரி, ரொம்ப தீஞ்சிடக்கூடாது, ஓரளவுக்கு வறுபடுற அளவுக்கு வறுத்து எடுத்துருவோம். அதுக்கடுத்து கெவுரு மாவுன்னு சொல்லுவாங்கள்ல, அது இதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த சிமிலியை வந்து வேறு மாதிரியும் செய்வாங்க, நான் இந்த முறையில் ட்ரை பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் நான் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். நாலு ஏலக்காய் தட்டி நான் அதில் போட்டுடுறேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் இதில் வெல்லம் சேர்க்க போகிறேன், அதனால். ஸோ வெல்லம் போட்டாச்சு. நம்ம வெல்லம் வந்து நல்லா கரையிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் வெல்லத்தோட டேஸ்ட்டே கொடுக்கும். ஓரளவுக்கு நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை நான் அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிட்டு லைட்டாக கலக்கிக்கிறேன். கெட்டியாக ஆகிறதுக்குள்ளே நம்ம பக்குவமான டைமில் கலந்துக்கணும். அதுக்கப்புறம் எள் ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்ச எள் ஆட் பண்ணுறேன். ஸோ கடைசியாக வந்து கெவுரு மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இப்போது அது நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கரண்டியாலேயே நல்லா கிளறிடலாம். கிளறினதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியானதும். அந்த காலத்தில் இந்த மாதிரியான ஃபுட்டு தான் நிறைய கிராமத்தில் பெரியவங்க முன்னோர்கள்லாம் செஞ்சு சாப்பிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சதை நம்ம குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுப்போம். இப்போ இன்னொரு குழந்தைக்கு கொடுத்து பார்ப்போம். எப்படிமா இருக்குது டேஸ்ட்டு? நல்லா இருக்கா? ஓகே, நன்றி. நீங்களும் ட்ரை பண்ணி.